என்னங்க சிக்கன் மட்டனு இந்த மாதிரி இந்த சீசனில் கிடைக்கக்கூடிய காலிஃப்ளவரை வச்சு சூப்பரான ஒரு கிரேவி செஞ்சு பாருங்கள். சிக்கன் மட்டனுக்கு டஃப்பு கொடுக்குங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டுங்க. ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் இன்றைக்கி நான் செஞ்சுருக்கேங்க. அவ்வளோ சுவை அட்டகாசமாக இருந்துச்சுங்க. பரோட்டா சப்பாத்தி கூட சாப்பிட்டு பாருங்கள். ஒரு முறை நீங்கள் செய்தீங்கன்னா இனிமேல் நீங்கள் அடிக்கடி இது தான் செய்ய சொல்லி கேட்பாங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. செய்யும் போது அதிகமாக செஞ்சு வச்சுக்கோங்க. இல்லைண்டா உங்களுக்கு சட்டி எல்லாம் காலி ஆகிடுங்க. அந்த அளவுக்கு ஒரு டேஸ்ட்டுங்க. இது ரெஸ்டாரண்ட்க்கு நம்ம போக தேவையில்லைங்க. நம்ம வீட்டில் உள்ள பொருட்களை வச்சு செஞ்சிடலாங்க. அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? வாங்க இப்போ பார்க்கலாம். இப்போ வந்து நான் ஒரு கடாய் எடுத்திருக்கேங்க. அதில் 2 டேபிள் ஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. அதில் வந்து ஒரு பல்லாரி வெங்காயத்தை இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கிறேங்க. ரொம்ப மெல்லிசாலாம் வேணாம், ரொம்ப கொஞ்சம் மொத்தமாக இருந்தால் பரவாயில்ல. இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அதில் ஒரு 6 முந்திரி பருப்பை சேர்த்துக்கிறேங்க. சேர்த்து நல்லா இப்போ வதக்கி விட்டுக்கலாங்க. இந்த வெங்காயம் கொஞ்சம் பொன்னிறமாக மாறணும், அந்த அளவுக்கு நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணுங்க. இதே மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு வதக்கி விட்டுக்கோங்க. 2 பழுத்த தக்காளி எடுத்து வச்சுக்கிறேங்க. அதையும் சேர்த்து நம்ம மிக்ஸி ஜாரில் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்க போகிறோங்க. இப்போ வந்து அதே கடாயில் நான் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. அதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் போல் மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேங்க. ஒரு அரை ஸ்பூன் போல் உப்பு சேர்த்துக்கிறேங்க. நல்லா இப்போ கலந்து விட்டுக்கிட்டு நம்ம வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிடலாங்க. நான் ஏற்கனவே காலிஃப்ளவரு ஒரு 200 கிராம் எடுத்திருக்கேங்க. அது வந்து மஞ்சத்தூள் உப்பு சேர்த்து நல்லா கொதிக்கிற தண்ணியில் போட்டு நான் வடிகட்டி எடுத்துக்கிறேங்க. இந்த மாதிரி வடிகட்டி எடுத்து இப்போ நம்ம அந்த மிளகாய் தூளிலே சேர்த்துக்கலாங்க. அந்த மசாலா கூடவே சேர்த்து நல்லா இப்போ கலந்து விட்டுக்க போகிறோங்க. இப்போ வந்து நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணியாச்சுங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி இந்த மாதிரி நல்லா மசாலா கூடயே நல்லா நம்ம கலந்து விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி நம்ம செய்கிறதுனால நல்லா உப்பு காரம்லாம் நமக்கு அந்த காலிஃப்ளவரில் ஏறிடுங்க. அதனால தான் இந்த மாதிரி நல்லா ஒரு 2லேருந்து ஒரு 3 நிமிஷத்துக்கு நல்லா நம்ம கலந்து விட்டுக்கலாங்க. எல்லா இடத்துலையும் இந்த மசாலா படுமாதிரி இப்போ நம்ம நல்லா கலந்து வச்சாச்சுங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து வேறு ஒரு பாத்திரம் எடுத்துருக்கேங்க. அதில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் போல் நீங்கள் எண்ணெய் சேர்த்துக்கங்க. அதில் ஒரு சின்ன துண்டு பட்டை சேர்த்துக்கிறேங்க. ஒரு ஏலக்காய், 2 கிராம்பு சேர்த்துக்கிறேங்க. பிரியாணி இலை இருந்தால் அது சேர்த்துக்கோங்க, நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். அது இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் போல் சோம்பு சேர்த்துக்கிறேங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் போல் ஜீரகம் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்து நல்லா பொரிய விட்டுடுங்க. பொரிய விட்டுட்டு இப்போ வந்து ஒரு பல்லாரி வெங்காயத்தை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. நல்லா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அது கூடவே நான் ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேங்க. எனக்கு காரத்துக்கு நான் ஒரு மிளகாய் சேர்த்துக்கிறேங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ நீங்கள் அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் நான் சேர்த்துக்கிறேங்க. இப்போ வந்து இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. நல்லா இப்போ கலந்து விட்டுக்கோங்க.
இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ அது கூடவே நான் கொஞ்சம் மல்லி இலையை சேர்த்துக்கிறேங்க. சேர்த்து இப்பயும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு பச்சை வாசம்லாம் போன பிறகு நான் ஒரு ஸ்பூன் போல் தயிர் சேர்த்துக்கிறேங்க. தயிர் சேர்த்து நல்லா இப்போ கலந்து விட்டுக்கலாங்க. கட்டிகள் இல்லாமல் இப்போ நல்லா கலந்து விட்டுக்க போகிறோம். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம நல்லா கலந்து எடுத்துக்கணுங்க. நம்ம தக்காளியும் சேர்த்துருக்கோம். இன்னொரு புளிப்பு சுவைக்காக நம்ம இப்போ தயிரும் சேர்த்துக்கிறோங்க. சேர்த்து இப்போ இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுக்கிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா அந்த தக்காளி விழுதெல்லாம், அதெல்லாம் இப்போ சேர்த்துக்க போகிறோங்க. நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி இப்போ இந்த வெங்காயம் கூடயே நம்ம சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ அப்படியே ஒரு நிமிஷம் கொதித்த பிறகு நம்ம மசாலா பொருட்கள்லாம் சேர்த்துக்கலாங்க. நான் காஷ்மீரி மிளகாய் தூள் தாங்க இன்றைக்கி சேர்த்துக்கிறேன் கலருக்காக. அது ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சிக்கன் மசாலாவோ மட்டன் மசாலாவோ வீட்டில் இருந்தால் அது ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அது கூடவே மல்லித்தூள் இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் போல் சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் போல் மஞ்சத்தூளும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து இப்போ நல்லா அந்த மசாலாலாம் எல்லா பக்கமும் கலந்து விட்டுருங்க. இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு அதை அப்படியே மூடி போட்டு வச்சிடலாங்க. மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் அப்படியே கொதித்து வரட்டும். ஸ்லோ ஃப்ளேம்லேயே வைங்க. இப்போ பாருங்கள், நம்ம மூடியை ஓப்பன் பண்ணி பார்த்தாக்கா இந்த மாதிரி நமக்கு இருக்குங்க. இப்போ வந்து நம்ம இந்த காலிஃப்ளவர் வதக்கி வச்சுருக்கோம் இல்லையா, அதை சேர்த்துக்கலாங்க. இந்த தக்காளி விழுது கூடயே நம்ம சேர்த்துக்க போகிறோம். சேர்த்துக்கிட்டு நல்லா இப்போ கலந்து விட்டுக்கலாங்க. கலந்து விட்டுட்டு இப்போ வந்து நம்ம மிக்ஸி ஜாரை அலசிட்டு அந்த தண்ணியும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. உங்களுக்கு குழம்பு மாதிரி வேணுண்டாக்கா கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. நான் கிரேவி மாதிரி வைக்கிறதுனால கொஞ்சம் தண்ணி கம்மியாக தாங்க சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இந்த கிரேவிக்கு தேவையான அளவு நம்ம உப்பும் சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு காரம் வேணுண்டா இன்னும் கொஞ்சம் நீங்கள் காரம் கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்து இப்போ நல்லா கலந்து விட்டுக்கோங்க. சூப்பரான சுவையில் இருக்குங்க. சிக்கன் மட்டனுக்கெலாம் டஃப் கொடுக்குற அளவுக்கு இந்த கிரேவி இருக்குங்க. இப்போ வந்து நம்ம மூடி போட்டு அப்படியே கொதிக்க விட்டுடலாங்க. இப்போ பாருங்கள், நான் ஒரு 3 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். இந்த அளவுக்கு இருக்குது. நம்ம அடிக்கடி எடுத்து நம்ம கிளறி விட்டுக்கணுங்க. ரெண்டாக அடி பிடிச்ச மாதிரி போயிடும். அதனால தான் இந்த மாதிரி நல்லா இப்போ கலந்து விட்டுக்கோங்க. நமக்கு நல்லா இப்போ கொதித்து வருதுங்க.
இப்போ வந்து நம்ம திருப்பியும் மூடி போட்டுடலாங்க. மூடி போட்டு அது வந்து ஒரு 2 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். சிம்மிலே வைங்க அடுப்பை. இப்போ திருப்பி ஓப்பன் பண்ணி பார்த்தா இந்த அளவுக்கு நமக்கு எண்ணெய்லாம் பிரிஞ்சு வருது பார்த்திங்களா? இந்த மாதிரி இருக்கிற ஸ்டேஜில் இப்போ நமக்கு காலிஃப்ளவர்லாம் நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ வந்து அது கூட இன்னொரு மசாலா சேர்க்க போகிறோங்க. அதாவது கரம் மசாலா இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. லாஸ்ட்டாக சேர்க்குறதுனால நல்லா ஒரு வாசனை கொடுக்குங்க. உங்கள்கிட்ட கசூரி மேத்தி இருந்தால் அதை வந்து கைகளால் கசக்கி அதையும் சேர்த்துக்கோங்க. நல்லா ஒரு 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 ஸ்பூன் போல் சேர்த்துக்கோங்க. நல்ல ஒரு ரெஸ்டாரண்ட் ஃப்ளேவர் கொடுக்கும். அதனால தான் இப்போ லாஸ்ட்டாக வந்து நான் கரம் மசாலாவும் கொஞ்சமாக என்கிட்ட இல்லாதனால, கஸ்தூரி மேத்தி இல்லாதனால நான் மல்லி இலை சேர்த்துக்கிறேங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்குங்க. சூப்பரான டேஸ்ட்டான ஒரு கிரேவிங்க இது. இதை வந்து திருப்பியும் நம்ம அப்படியே மூடி போட்டு வச்சிடலாங்க. மூடி போட்டு ஒரு நிமிஷம் மட்டும் அப்படியே விட்டுடலாம். இப்போ திறந்து பார்த்தா நல்ல ஒரு வாசனையாக இருக்குங்க. பாருங்கள், எண்ணெய்லாம் நமக்கு சூப்பராக பிரிஞ்சு எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குண்டு. அப்படியே மெதுவாக நம்ம கலந்து விட்டுக்கலாங்க. கலந்து விட்டுட்டு அப்படியே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான காலிஃப்ளவர் கிரேவி எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சுன்னு பாருங்கள். சிக்கனை வேணாம் மட்டனை வேணாம், இந்த காலிஃப்ளவரை வச்சு சூப்பராக நம்ம ரெடி பண்ணியாச்சுங்க. பரோட்டா சப்பாத்திக்கெலாம் அவ்வளோ ஒரு அல்டிமேட்டான டேஸ்ட்டில் இருக்குங்க. ஒரு முறை இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்து பாருங்கள், இன்னும் விரும்பி விரும்பி கேட்பாங்க உங்ககிட்ட. ஓகேங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் மட்டும் பண்ணிவிடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நல்லா ரசித்து ருசித்து சாப்பிடுங்க. Thanks for வாட்சிங்.